Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். எப்போவும் இட்லி தோசையாக சாப்பிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃபன் செஞ்சு கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபனுக்கு 4 உருண்டை சாப்டாலும் நச்சுன்னு இருக்கும். அதை விட உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதனால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது காலை உணவு கொஞ்சம் எளிமையான உணவாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுவும் சத்தான உணவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு இந்த பவுல் எடுத்திருக்கோம். அவுள், வெள்ளை அவுள், நல்லா ஓலை அவுள் தான் எடுத்திருக்கோம். இது வந்து 300 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அவுள் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அப்படியே லேசாக ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கைட்டை அலசி கொடுங்க. அவலை வந்து இப்போ நம்ம அலசி தான் எடுக்கிறோம். அதனால் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு அப்படியே புழிஞ்சிருங்க. தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு இன்னொரு பவுலில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டுருங்க. இதே போல் இருக்கிற எல்லா அவலையும் அப்படியே எடுத்து ஊற வச்சிட வேண்டாம். அப்படியே தண்ணியில் போடுறோம், அலசுறோம், அப்படியே பிழிஞ்சிட்டு இந்த பவுலில் சேர்த்துறோம். அவ்வளோதான். அவலை நல்லா கழுவிட்டு இது போல் நல்லா உதுத்து இந்த பவுலில் வந்து வச்சுட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானே கடுகு ஒரு டீஸ்பூனு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 டீஸ்பூனு சமையல் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூனு உளுந்து. இப்போ நமக்கு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும் எண்ணெயிலேயும். கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து நல்லா அந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா செவந்து வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த உடனே இதில் வெங்காயம் ஒரு 100 கிராம் வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதாவது பெரிய சைஸில் ஒரு வெங்காயம்னாலும் போதும். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா பிரட்டி கொடுங்க. வெங்காயத்தை ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி பிரட்டி கொடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து மீடியம் சைஸில் ஒரு 4 மிளகாய் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விரல் அளவு எடுத்து நல்லா நீட்டாக கட் பண்ணி பொடுசு பொடுசாக வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்து அந்த இஞ்சி பச்சை மிளகாயும் ஒரு பிரட்டு பிரட்டி விடுங்க. அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்து விட்ருங்க. தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு நம்ம வெங்காயம் பார்த்தீங்கன்னா முழுசாக வேக வேண்டாம், நல்லா பாதி அளவு வெந்திருந்தாலே போதும். இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளோட தாளிப்பு. இப்போ நம்ம அவல் வந்து நல்லா கழுவிட்டு தனியாக பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த அவலை எடுத்து இந்த தாளிப்பில் சேர்த்து விட்ருங்க. நல்லா உதிரி உதிரியாக சேர்த்து விட்ருங்க.
எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மீடியத்திலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்போடு சேர்த்து அவளையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அவளை உள்ளே சேர்த்துட்டு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டி கொடுங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த தாளிப்போட கிண்டி கொடுத்துருங்க. நல்லா இது போல் உதிரி உதிரியாக நல்லா தாளிப்பு மிக்ஸ் ஆயிரும். அடுத்து கடைசியாக மல்லியலை நல்லா ஒரு கொத்து எடுத்து பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மல்லியலை போட்ட பிறகு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ரெடியான உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. வெது வெதுப்பான சூடில் எடுத்துட்டு நல்லா இது போல் கொழுக்கட்டை மாதிரி சின்ன சின்ன சைஸில் நல்லா உருட்டிக்கலாம். இப்போ நம்ம கைட்டேவும் கொஞ்சமாக எடுத்து இது போல் நல்லா கொழுக்கட்டை கணக்கை நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு தனியாக தட்டில் வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுருக்கோம். அடுத்து நம்ம ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கோம். ஸ்டீமரில் வந்து தேவையான அளவு கீழே தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து ஆவி வந்துருச்சு. ஆவி வந்த உடனே மேலே இருக்க அந்த தட்டில் வந்து நம்ம ஒரு இலையை போட்டுக்கலாம். இலையை போட்டுட்டு நம்ம இங்கே செய்து வச்சுருக்கக்கூடிய எல்லா உருண்டைகளையுமே தூக்கி இது மேலே வச்சிடலாம். இப்போ நமக்கு எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம நீராவிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். மூடி போட்டு நல்லா 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குவோம். அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்துடலாம். அவுளுன்றதுனால நமக்கு 5 நிமிஷம் வெந்து வந்தாலே போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ நல்லா நீராவிலே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். சூப்பராக இருக்கும் சாப்பிட. காலை சிற்றுண்டிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் தக்காளி பச்சை சட்னி செம்மையாக இருக்கும். எனக்கு இந்த தக்காளி பச்சை சட்னி செய்யும்போது தான் எனக்கு சூப்பராக இருக்கும். அதனால் எனக்கு பிடிக்குன்றதுனால இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வதக்கி கூட ஒரு தேங்காய் சட்னி இந்த மாதிரி ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அந்த கடலை பருப்பு இதெல்லாம் நல்லா மென்று சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. அதுவும் சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.